அப்படியே வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. உங்க சப்போர்ட் எனக்கு கண்டிப்பா வேணும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழையா மழை மக்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. டீ முடியுமா? பூட்டி வச்ச குதிரை. துண்டு ஈரமா? அது
இது
ஈரமா?
வார போட்டு போட்டுக்கிறோம்.
வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கரண்ட் போயிடுச்சு. லைவ்ல இருக்கிற லைவ்ல இருக்கிற
மட்டன் பிரியாணி மாட்டாங்க.
கொண்டு வரட்டா? வாய் கொண்டு வர.
ஆ தாரணிக்கு அவங்க அம்மா.
நீங்க சொன்ன
ஆனா எங்க அம்மாலாம் கேட்காது. எங்க அம்மாக்கு என் மேல பாசம் நான்
சொன்னீங்க. ஆனா இப்படி எல்லாம் உன்னை ஆட்டல யாரு?
நிஜமாலுமே உனக்கு பாசம் இல்லை. எங்க அம்மா வெறுக்கிறாங்க பார்த்தாவே.
நீ பிரியாணி தங்குறக்கோசரம் உடனே என்னை அம்மா மேல பாசம் இல்லைன்ட்டு தெரியுமா?
அப்படிலாம் இல்லம்மா, சும்மா சொன்னேன்.
சால ஒரு சரி ஒரு ஷால் எடு, மேல போட்டு.
பிரியாணி போட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்கம்மா. அவங்க அம்மா கொடுக்கறதுக்கு அவங்க அம்மா அவங்க எப்படி பேசுறாங்க, எப்படி
சரி, எனக்கு ஷால் ஒன்று லைவ் இருக்கிறேன் நான்.
தின்னு போட்டு வந்துட்டு ஏ பெரியம்மா வட்டாளா?
பேசுறாங்கம்மா. பெரியம்மா தெரியாது.
சத்தம் போட லைவ் இருக்கிறேன்.
பெரியம்மா வரல, பெரியப்பா தான் இருந்தாரு.
எத்தனை மணிக்கு வருதா? எத்தனை மணிக்கு வருதாம்மா பெரியம்மா?
புரியல.
எத்தனை
பெரியம்மா ஆறு மணிக்கு தான் வருவேன்னு சொல்லிச்சு.
கூட்டி வச்சு
ஆமா, ஒரே எங்க ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணுமா.
இங்க லைவ் இல்ல, ஒண்ணும் வராது.
பரவாயில்ல, லைவ்ல இருந்து வரும். ஏன் பில்கா மினிக்கி
கொண்டாவள கொண்டாவள கொண்டா. அவளை கஷ்டப்படுத்த விட்டு நசுக்காத விட்டுவள.
லாஸ்ட் லாஸ்ட் தான் போட்டாங்க.
சோ சோரிம்மா சோரிம்மா சோ ஓண்டிக்கோங்க. பாருங்க கத்துறா பாருங்க கத்துறா பாருங்க.
எங்க மீனக்குட்டி, எங்க மீனக்குட்டி வீடு பார்ப்பானா.
ஐயோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். பாரு எப்படி தாண்டிட்டு போறான்னு. கரண்ட் இல்லைன்னு வெளியே எங்க உட்காந்துருந்தா.
யூனிஃபார்ம் தைச்சிட்டேம்மா. நான் போகும்போது அந்த அண்ணா தெக்கலேன்னு சொன்னாங்க. தரணி போனோடனே அந்த அண்ணா தைச்சிட்டேன்னு சொன்னாங்க. தரணி காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துருக்குறானே. காசு காமிச்சோடனே இந்த அண்ணா தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம யூனிஃபார்ம்.
நான் பாப்பா காசு இல்லைங்கடா, என் தம்பி சில்லறை முடிக்கிறதுக்கு போயிருக்கிறான் அப்படின்னு சொன்னதுக்கு, இன்னும் நான் தெக்கல வாப்பா, நாளைக்கு வாங்க, நாளைக்கு தைச்சு தரேன் அப்படின்னு. தரணி போனோடனே
வாங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க லைவ்ல?
நான் சொல்லிட்டு போயிட்டா.
உங்க சப்போர்ட்டு, உங்க ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பா வேணும். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். நான் உங்க Manju Lavanya. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஐநூறுரூவாய்க்கு சில்லறை வச்சிருக்கிறியா? எனக்கு வேணும். லைவ் முடிச்சுட்டு கொடுத்துறேன். லைவ் முடிச்சு தரேன். இப்போ மலையில கொண்டே கொடுக்குறியா? இன்னும் ஒன்று யாருமே வரல. எங்க அம்மா பக்கத்துல உட்காந்துருக்காங்க. அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. புரியல. சில்லறை இல்லையா? நான் யாருக்கிட்ட பேசிட்டு தெரியுங்களா? எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன். எங்க அம்மா எங்க பக்கத்துல உட்காந்துருக்கு.
சில்லறையெல்லாம் இருக்கு.
கரண்ட் வேற இல்லை, கரண்ட் போயிடுச்சு. சரி, லைவ் போய் ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம மக்களை எல்லாம் பார்க்கலாம், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்க்கலாம். புதுசா வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரெகுலரா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் வேலைக்கு போறதுனால சரியா வீடியோ போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நீங்களா சப்போர்ட் பண்ணீங்கன்னா அதே வேலையை வீடியோ போடலாம். சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரே மழை. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. புதுசா வருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக் லைக் போடுங்க மக்களே.
எத்தனை இது சோதி எனக்கு வைக்கிறது
என்ன வ வர வர திங்கக்கிழமை இல்லாம அடுத்த திங்கக்கிழமையா?
அடுத்து வருவாங்க. அவருக்கு மார்க் பேர் ஒரு வாரம் தான் நாலு பேர்
எப்படி இருக்கீங்க?
அஞ்சு நாளைக்கு மேலே ரொம்ப மழை வருது. குசு குசு குசு.
யாரையுமே காணோம். வாங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. நான் தினம் லைவ் வந்தா வருவீங்க. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் வாங்குறீங்க, அப்புறம் ஒருத்தருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைக் போடுங்க, லைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
லைக் போடுங்க, லைக். வீட்டுக்காரர் படுத்து தூங்குறாரு. பள்ளத்துல போய் துணி துவைச்சிட்டு வந்து தலையெல்லாம் நனைஞ்சிருச்சு. துண்டு வேட்டி கட்டிட்டேன்.
வேட்டி கட்டிட்டு புடுங்கிட்டேன்.
இல்ல மறுபடியும் கொடை பிடிச்சிட்டு
தொடச்சி
போய் தொடச்சேன். துணி மாத்தினியா இல்லையா? மாத்திட்டு உருளைக்கிழங்கு திங்கல, அப்புறம் முதுகு எதுக்கு பிடிக்குதுன்னு தெரியல.
மாட்டிட்டு
உருளைக்கிழங்கு சாப்பிட்டா முதுகு பிடிக்குமாங்க. ஆனா உருளைக்கிழங்கு திங்கல, ஆனா ஒண்ணுமே முடியல.
கத்திரிக்காய் போட்டு வச்சேன்.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
காய்ச்சிக்கு பருப்பு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் காய்ச்சிருந்தேன். வியாபாரி உருளைக்கிழங்கு போட்டுக்கிறாங்க.
சிறந்
ஐயோ நான் பிடிச்சி இடுப்புலையே இடுப்பா காத்தவே பிடிச்சிக்கணும்.
அப்படி கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு உங்க வீட்ல எல்லாம் சண்டே ஸ்பெஷல் என்ன? என்னோட வீடியோ எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க, லைவ்ல சொல்லுங்க. லைவ் முதல்ல மாதிரி இல்ல, முதல்ல எல்லாம் லைவ் உள்ள வந்துட்டா எல்லா ஆப்ஷனுமே தெரியும். இப்ப எனக்கு ஒரு ஆப்ஷனுமே தெரிய மாட்டேங்குது.